Hi guys, welcome to my D D family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கேக் செய்ய போகிறோங்க. இந்த கேக் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இப்போ லீவ் விட்டுருக்காங்க இல்லையா, சம்மர் லீவ். ஸோ அதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து வீட்லேயே வந்து நீங்கள் சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். குக்கர்லேயா இருக்கட்டும், இல்லை ஓவன்லேயா இருக்கட்டும். இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு கூடவே ஆல் இந்த ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலில் எல்லா ரெசிபியுமே வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கேக் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்டீல் பாத்திரம் இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. நான் போடுற இந்த குவான்டிட்டிலாம் வந்து பெரிய கேக்குக்காக போட்டிருக்கேன். எட்டு முட்டை எடுத்திருக்கேங்க. ஸோ நீங்கள் சின்ன கேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நாலு முட்டை போட்டால் போதும். ஸோ எட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டு நம்ம அதில் ஒரு ஸ்பூன் கேக் ஜெல்லை ஆட் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆட் பண்ணி தான் வந்து பீட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பீட் பண்ணாலும் சரி, விஸ்கில் பண்ணாலும் சரி. ஸோ நிறைய பேர் விஸ்கு, பீட்ரு இது மாதிரி எதுவாவது ஒன்று தான் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து அந்த எக்கை வந்து நல்லா உடச்சி ஊற்றிட்டு அந்த பீட்ரு வச்சு பீட் பண்ணிக்க போகிறோம். அடுத்து வந்து சுகர் நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டரை கப்பு வந்து அளவாக எடுத்திருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி பெரிய கேக்கு அப்படின்றதுனால நான் இந்த ரெண்டரை கப்பு அளவு. இதே நீங்கள் வந்து நாலு முட்டை போட்டு சின்ன கேக் பண்ண போகிறீங்க, ஒரு ஒரு கிலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா நாலு முட்டை போதும். ஒன்னே கால் கப்பு சுகர் இருந்தால் போதும். ஸோ இது வந்து நான் வந்து பெரிய கேக்குக்கு அப்படின்றதுனால ரெண்டரை கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அந்த எக்லேயே வந்து பீட் பண்ணிக்கணும். ஸோ அதை நம்ம பீட் பண்ண பீட் பண்ண கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்களே பார்க்கலாம், நல்லா பியூர் ஒயிட்டாக வரும், எல்லோ கலரில் இருந்து மாறும். ஸோ அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும் இல்லையா, அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த போடுற பொருள்லாம் வந்து அளவாக வந்து போட்டோம்னா கேக் நல்லா சூப்பராக ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். நம்ம கடையில் விற்கிற கேக் மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் குக்கரில் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அதை வந்து ஓவனுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கரில் வைக்க போகிறீங்க. ஸோ நாம் வந்து ஓடிஜியில் வைக்க போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த எக்கும் சுகரும் நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து எசன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். எசன்ஸ் வந்து நான் பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறேங்க. ஸோ நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸோ இல்லை வேறு எந்த எசன்ஸாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற கேக்குக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குவான்டிட்டி பாதியாக பிரிச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ரெண்டு கிலோ கேக் செய்கிறோம் அப்படின்றதுனால நான் இது வந்து எக்ஸ்ட்ராவே வந்து போடுறோம். ஸோ இப்போ வந்து அந்த எசன்ஸையும் ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வந்து பேச்சுலாவோ இல்லைனா விஸ்கோ வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு வரா மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் பீட்ரு இல்லைன்னா அப்படின்னு சொல்கிறேன் நான்.
ஸோ பேச்சுலாவில் வந்து அவ்வளோ வந்து நம்ம பீட் பண்ண முடியாது, விஸ்கில் தான் நல்லா பீட் பண்ண முடியும். இன்னொரு விஷயம், கேக் வந்து நீங்கள் குக்கரில் தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு குக்கரில் செய்கிற வீடியோ உங்களுக்கு வந்து வீடியோவாகவே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து ஓடிஜி ஓடிஜி இல்லை ஓவன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து இதுலேயே வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரும் வச்சுருக்க ஓடிஜிக்கு ஏற்ற மாதிரி டெம்பரேச்சர் வந்து செக் பண்ணிவிட்டு டைம் செட் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பராக கேக் ரெடி ஆகிடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த எசன்ஸ் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது ஊற்றி நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. இப்போ முதல்ல இருந்த கலரை விட இப்போ வந்து கலர் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, நீங்களே பார்க்கலாம். அடுத்து வந்து கேக் பேக் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு தாங்க. அதாவது மைதா மாவு. கே கேக்குக்குன்னு பேக்கிங் பவுடர் மாவும் இருக்குது, அதுவும் வந்து கிடைக்கும். இல்லைனா மைதா மாவு நம்ம கடையில் சாதாரணமாக விற்கிற மாவு கூட வாங்கிக்கலாங்க. ஸோ ரெண்டரை கப்பு சர்க்கரைக்கு ரெண்டரை கப்பு வந்து மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேக்குக்கு வந்து மாவு ஜெலிச்சு தான் போடணும், ஜெலிக்காமல் அப்படியே போட்டுறாதீங்க. பிகினஸாக இருந்தால் சொல்கிறேன் நான். ஆல்ரெடி நான் வந்து கேக் செஞ்ச வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். குவான்டிட்டியும் வந்து கம்மியாகவே போட்டிருப்பேன். இது பெரிய கேக் அப்படின்றதுனால எல்லா குவான்டிட்டியுமே வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பொருள் வந்து போடுறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நிறைய கேக் வெரைட்டிஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். பிளெயின் கேக்கு, க்ரீம் கேக்கு எல்லாமே அது வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். நீங்கள் பீட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை போட்டு பீட் பண்ணாதான் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்மூத்தியாக வரும். ஸோ நம்ம மொத்தமாக கொட்டி அப்படியே பீட் பண்ணக்கூடாது, அதையும் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் வந்து ஓடிஜி வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு மாதிரி ஓடிஜி வச்சுருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி டைமிங் அண்ட் டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிற ஓடிஜிக்கு என்ன டைமிங்கோ அதை நான் வந்து செட் பண்ணி வச்சாச்சு. டென் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. ஸோ அது ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து பீட் பண்ணி பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்டரை ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஓடிஜியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரே பேட்டர் தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறது. வித் வித்தியாசம் எதுவுமே இருக்காது. ஸோ குக்கரில் வைக்கிறதா இருந்தால் வேறு மாதிரி பண்ணணுமோ இல்லை ஓடிஜியில் வைக்கிறதுனால வேறு மாதிரி பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக செய்யலாம். என்னென்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் நம்ம வந்து இந்த பொருள்லாம் ரெடி பண்ணி கேக் ரெடி பண்ணுறதுக்கு. கடையில் வாங்கினோம்னா ரொம்ப ரேட் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். இதே நம்ம வந்து வீட்டில் செய்யும்பொழுது குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், காஸ்ட் வைஸியாக பார்க்கும்பொழுது கம்மியாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து நீங்கள் ஒரு கேக் வாங்குறீங்க கடையில் அப்படின்னா ஒன்றரை கிலோ அப்படி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்கள் வந்து அந்த பொருள் வாங்கிட்டீங்க அப்படின்னா மூணு கேக் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதாவது மூணு டைம் கேக் வந்து செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பர்த்டேவோ இல்லை ஏதோ செலிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா கேக் ரெடி பண்ணி சாப்பிடலாம். ப்ளைனாகவும் வந்து குழந்தைங்களுக்கு பம்ப் அதாவது ப்ளம் கேக்கு இல்லை ப்ளைன் கேக்கு, சாதாரணமாக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கேக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ வீட்டில் லீவில் இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேக்கு செய்யறது என்னுடைய சிஸ்டர் வீட்டில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னுடைய வீட்டில் இருக்கிற ஓடிஜி ஃபேபர், என் தங்கச்சி வீட்டில் இருக்க ஓடிஜி பேர் வந்து ப்ரெஸ்டீஜ். ஸோ இப்போது அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இப்போ பேட்டர் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு அரை கப்பு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸ்மெல் இல்லாத ஆயில், அதாவது ரீஃபண்ட் ஆயில் மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது என் சிஸ்டர் வீட்டில் எல்லா குழந்தைங்களும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால என்ன அப்படின்னா, இந்த லீவுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால கேக் வந்து பெரிய சைஸாக செய்கிறோம். ஸோ இதுதான் விஷயம். இது வந்து சேல்லாம் பண்ணுறதுக்காக செய்யல, வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக, நம்ம வீட்டு குழந்தைங்களுக்காக நாங்களே வந்து ரெடி பண்ணுறது. ஸோ இப்போ சம்மர் லீவுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டே இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து பேட்டர் வந்து நல்லா ஒயிட்டாக பியூர் ஒயிட்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அந்த எக்கோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ரெண்டு அடுக்கு கேக் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். முதல்ல வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ட்ரே டைப்பில் வந்து ஒரு ட்ரே ஊற்றி வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு ரவுண்டு டின்னில் வந்து ஊற்றி ரெண்டு கேக்காக ரெடி பண்ணி பண்ணோம். இதில் எதுக்கு ரெண்டு கேக்காக பண்ணோம் ரெண்டு அடுக்கு அப்படின்னு சொன்னால், என்னுடைய சிஸ்டர் குழந்தைக்கு பிறந்த நாள். ஸோ அவனுக்காகவே நாங்கள் வந்து அவனுக்கு வந்து ரெண்டு அடுக்கு கேக்கு டோரிமான் கேக் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனுக்காக நாங்கள் வந்து டோரிமான் கேக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். நிறைய வந்து சாயம்லாம் போடாமல், நிறைய பிசிறிவிட்டியெல்லாம் அதிகமாக எதுவும் சேர்க்காம, கலரும் வந்து எதுவுமே இல்லாமல் அழகாக சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ வந்து டெம்பரேச்சர் டைம்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு பேட்டர் ஃபில் பண்ணிவிட்டு டின்னில் எடுத்து ஓவனில் வச்சாச்சு. ஓடிஜியில் கேக்கும் வந்து டெலிவரி பண்ணுவோங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி கேக் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்போம். ஸோ அப்படி வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், என்னுடைய சிஸ்டர் நம்பர். ஏன்னா அவங்க தான் வந்து சேல் பண்ணுறது. இருந்தாலும் இது வந்து இது ஆடுக்காக கொடுக்கல, உங்களுக்கு சப்போஸ் குழந்தைங்களுக்காக நல்லா வந்து ஒரு ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். இப்போ வந்து கேக் வந்து பேக் ஆகிடுச்சு. பேக் ஆகிட்ட பிறகு நாங்கள் அதை எடுத்து டின்னு வந்து கட் பண்ணி, டின்னு சைஸ்லேயே வந்து கட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ரெண்டு அடுக்கு மாதிரி வரும் இல்லையா, அதனால் சிம்பிளாக இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஃபைனல் வீடியோ, அதாவது நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அந்த டோரிமான் கேக் ரெடி பண்ணது வந்து நான் உங்களுக்கு வந்து இமேஜாக காட்ட முடியாது. ஏன்னா ஒரு பர்த்டே அப்படின்னா வீட்டில் வந்து எவ்வளோ வேலைகள் இருக்கும், நம்ம வந்து ரொம்ப பிஸியாக இருப்போம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து கேக் ரெடி பண்ணி இந்த ஸ்டேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்ததே பெரிய விஷயம். நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே என்னுடைய சிஸ்டரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல, அதனால் நான் என்னுடைய தங்கச்சி வீட்டில் வீடியோ எடுத்தது இது. ஸோ இந்த கேக் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு அப்படின்றது நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த கேக் கட்டரை வந்து வாங்கி அழகாக இந்த மாதிரி வந்து ரவுண்டாக கட் பண்ணி வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த நைஃப்பில் தான் வந்து கேக்கை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நானுமே வந்து நைஃப் வச்சு தான் கட் பண்ணுவேன், ரவுண்ட் ஷேப் நம்ம வரணும் அப்படின்னா. இப்போ வந்து சூப்பராக வந்து இந்த மாதிரி கட்டர் வந்துருச்சு. நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் அந்த கட்டரை வாங்கி கட் பண்ணிக்கலாம். மேலே இருக்க அந்த லேயருமே வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஐசிங் பண்ணாதான் ரொம்ப சூப்பராக இருக்கும் கேக்கை வந்து கட் பண்ணிட்டு. ஸோ இப்போ அதை தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவே வந்து பசங்க சூழ்ந்து நின்றுட்டாங்க. ஏன்னா அந்த மேலே கட் பண்ணுற அந்த லேயருக்காகவே, ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குறீங்க கேக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு கிலோ கேட்குறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒன்றே கால் கிலோ இல்லை ஒன்றரை கிலோ எக்ஸ்ட்ரா தான் இருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து வெயிட் போட்டெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக கடையில் இருக்க மாதிரியெல்லாம் வந்து நாங்கள் கேக்கு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி குவான்டிட்டி வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. நீங்கள் என்ன டிசைன் கேக்கு கேட்குறீங்களோ அந்த ஃப்ளேவரில் எல்லா கேக்குமே வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து எந்த ஏரியா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இந்த கேக்கை கட் பண்ணி ஐசிங் பண்ணி குழந்தைக்கு பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன் நம்ம வந்து அந்த கேக்கை வந்து டிசைன் பண்ணதெல்லாம் வந்து எடுக்கல அப்படின்னா நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கேக்லாம் வந்து ரெடியான உடனே வந்து கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. கட் பண்ணிட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. அதனாலேயே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இதுதான் ரீசன் ஏன் எடுக்க முடியல அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். செகண்ட் டைம் நான் வந்து டின்னில் ஊற்றி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இந்த கேக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.